இந்த கொடி இருக்குல்ல, புரட்டாசியில் வரும்போது இந்த கொடியெல்லாம் அப்படியே மழை பெய்ய பெய்ய சின்ன வேறு வேறாக விடும். புரட்டாசி ஐப்பசியில். அப்போ தான் அப்படியே துண்டு துண்டாக ஒரு முழத்துக்கு ஒரு முழம் வச்சு அப்படியே மரத்தாடில் போய் வச்சு வச்சா அப்படியே படுத்துது.
வெட்டி மரத்துக்கடியில் போட்டு
இது என்ன மரம்ண்ணே?
மரத்தை கடை படுக்கணும்.
இது என்ன மரம்னா சப்போர்ட் கொடுத்துருக்க மரம்?
இது சவுக்கு மரம். இது முன்னாடி வைக்கணும்னா சவுக்கு மரத்தை வச்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே வச்சு பெருசாக்கணும்.
சவுக்கு மரம். ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி தான் மிளகு செடி வைக்கணும்.
இது வேற சவுக்கு இல்லாம வேற என்ன மரம் தான் வைப்பீங்க?
வேறு எந்த மரத்திலும் வருது,
ஆ.
எல்லா மரமும்.
எல்லா மரம். ஆனால் காப்பு அதிகமாக வருது.
தேங்காய் மரம், பலா மரம் வச்சா மகசூல் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்.
எல்லாத்துலேயும் வைக்கலாம். இருந்தாலும் சவுக்கு வச்சு மகசூல் சூரிய ஒளி படணும்.
ம்.
சூரிய ஒளி எந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு மகசூல் நல்லா வருது.
அப்போ சௌரி வரி போகிறதுக்கு இப்போ சவுக்கு கழிக்கணும்ல, அப்போ கழிக்கிறது எப்படி கழிப்பீங்க?
சவுக்கு மரத்தில் வேறு தான் கிடைக்கும்.
இது இப்போ பெப்பர் இருக்குல்ல, இப்போ நீங்கள் கழிக்கும் போது ஏன் சார்?
ஆமாம், ஏணி சட்டிப்பான். ஆமாம், ஏணி.
சரி, எவ்வளோண்ணா வரும் ஒரு பெப்பர் மரத்து இதில்?
ஆ, மரம் என்ன சைஸு பெருக்குதோ அந்த அளவுக்கு.
ம்.
ஒரு மரம் சராசரி 30 கிலோ வரைக்கும் வரும். பெரிய மரம் அதெல்லாம் இருந்தால் அப்படியே கூடிக்கிட்டு போகும்.
ஆ.
எத்தனை வருஷத்தில் வரும்?
இது 50 வருஷம் இருந்தா
இப்போ பெப்பர் போடுறோம்ல கொடி, 5
இல்லை, போட்டுருந்தா 5 வருஷம் அதுக்கு இருந்தாலும் ஆமாம், 5 வருஷம் வரைக்கும் வந்து அது இருந்து இருக்க வரைக்கும் வந்துட்டு இருக்கோம்.
5 வருஷத்துக்கு அப்புறம் மாத்திருவீங்களா கொடி எடுத்துட்டு? ஆ.
கொடி இருக்க வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். அதுக்கு 5 வருஷம் இருந்து கொடி அதிகமாக விலைக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இருந்தாலும் படிப்படியாக கூடிக்கிட்டு போகும். இப்போ 1 கிலோ கிடைக்கும் முதல் வருஷம், அப்புறம் ரெண்டாவது வருஷம் 2 கிலோ 3 கிலோ கிடைக்கும், மூணாவது வருஷம் 10 வருஷம் போனோம்னா 10 கிலோ கிடைக்கும்.
ம். எந்தெந்த வருஷத்துக்கு எத்தனை முறை எடுப்பீங்கண்ணே?
அதே 20 வருஷம் போனால் 20 கிலோ கிடைக்கும். அதே 30 வருஷம் போச்சு வச்சுக்கா, இந்த செடி வச்சு 30 வருஷம் ஆச்சு வச்சுக்கா 30 கிலோ கிடைக்கும்.
ம்.
மரம் இந்த அளவுக்கு பெரிய மரமாக இருந்தால் இந்த மாதிரி புளிய மரம் போல் இவ்வளோ பெருசாக வந்துச்சுன்னா அது 50 கிலோ வரைக்கும் கிடைக்கும். நம்ம
ம்.
50 கிலோ ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துக்கு.
ம்.
வருஷத்துக்கு எத்தனை முறை எடுப்பீங்கண்ணே?
வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது.
ஒரு முறை. எந்த மாசத்துல எடுப்பீங்க?
மழை வரையா. ஆனால் மழை பெஞ்சுன்னா வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
2 மாதம் கூட தான் வரல.
ஆ, எந்தெந்த மாசத்துல எடுப்பீங்கண்ணே?
இதை எடுத்துக்கிட்டால் தை மாசி மாசி மேலே மாசிலிருந்து கார்த்திகை மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது.
ஆ. ஆ.
ஆனால் பழுத்து எடுத்தா அவங்க கான்ட்ராக்டுக்காரங்களாம் எடுத்து வச்சுக்கா, அவங்க ஒட்டுக்க மரத்தை ஏறினா எல்லாத்தையும் எடுத்துருவாங்க.
ஓ, காய் பழம் எதுவும் பார்க்காம.
நாங்கள் அந்த மாதிரி இல்லை, பழுத்து பழுக்க பழுக்க எடுக்கிறோம். ஏன்னா பழுக்க பழுக்க எடுத்தால் இடம் சிறு சிறு வருது காஞ்சா.
ஆ.
இப்போ அந்த மாதிரி அவங்க பிஞ்சு பிஞ்சு தான் இருக்கிறாங்களே, அதை 3 கூணு 4 கூணு வருது காஞ்சா.
ம். ஆ.
இப்போ பச்சையில் 1 கிலோ வந்துச்சுன்னா அரை கிலோ வரும் இப்போ எங்களுக்கு.
ம். ம்.
அவங்களுக்கு அப்படி இல்லை.
ஆ.
கூலி அளவு ஒரு ஆமாம், பிஞ்சு பிஞ்சு எல்லாமே எடுத்துருவாங்க.
பிஞ்சோட எல்லாம் எடுத்துருவாங்க. ம்.
நாங்கள் அந்த மாதிரி இல்லை, ஒதுக்கி ஒதுக்கி போய்க்குவோம். அப்படி ஆகும்போது ஒரு எங்களுக்கு 4-5 மாதம் வந்துக்கிட்டே இருக்கோம். நாங்கள் பழுக்க பழுக்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கிட்ட மலருக்கு தேடி வந்து வாங்குறாங்க.
ம்.
இப்போ விற்கிறதுக்கெல்லாம் கீழே இருந்து ஆள் வராங்களா, நீங்கள் போய் விற்பீங்களா?
இல்லை கீழே வராங்க, இல்லை அவங்களே வராங்க. இந்த மிளகு வாங்கினவங்க இந்த திறமை பழுத்துக்கு பழுத்து கூட இருக்கிறோம்ல,
அவங்களே
ம்.
இதோட காட்டம் திறமை இல்லை அவங்களே வந்து வாங்கினவங்க வந்துட்டு இருக்காங்க.
ஆ.
இல்லை தனியாக விற்பீங்களா, இல்லை ஒரு 4-5 பேர் கூட்டமாக சேர்ந்துட்டு அதுக்கப்புறம்?
இல்லை இல்லை, தனியாகவே வாங்குறாங்க, கூட்டமே வாங்குறாங்க. மூட்டை கணக்கு இருந்தாலும் ஏவேரி பெரிய ஏவேரி வராங்க.
ம்.
உங்கள் சில்லறையில் தனியாக 1 கிலோ 2 கிலோ 10 கிலோ 5 கிலோ குறையிறது அந்த குடியிருக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து வாரி வாங்கிட்டு போகிறாங்க.
ம். ஆ.
எவ்வளோண்ணா காசு வரும் இப்போ இது வித்தனா? கிலோ எவ்வளோ போகும்?
ஒரு கிலோ இது இப்போ 600 ரூவா, 500 ரூவா போகுது.
இப்போ 600 ரூவா.
ஆமாம்.
பழுத்தா காரமாக தானே இருக்கும்.
அதிகபட்சம் இது வரைக்கும் எவ்வளோண்ணா போயிருக்கு?
இது வரைக்கும் 300 ரூவா இருந்து 500 வரைக்கும், இப்போ தான் 600 வந்திருக்கு.
ம்.
அதிகபட்சம் மார்க்கெட்டு விலையை பொறுத்து 1000 வரைக்கும் வரும்.
குறையாதுன்னா எவ்வளோ கிலோ குறையாது விலை?
குறைஞ்சா 300 ரூபாய்க்கு வாங்கி பாருங்க.
300 கிலோ குறையாது எப்பயுமே.
குறையாது, எப்பயுமே குறையாது.
நான் இப்போ பயிருக்கு இடையில வேலை இருக்கும்ல, இப்போ ஒரு வேர்க்கடலை போடணும்னா களை எடுக்கிறோம், மேடு கட்டுறோம், அந்த மாதிரி இதில் என்னென்ன வேலை இருக்கும்ல?
ஆமாம், அதே போல் இதுதான் போல தான். இதில் செடி இல்லாத சுத்தமாக்கணும்.
ஆ ஆ.
இதில் கீழே கொடி ஓடும், அந்த கொடி மூலம் வெட்டி இருக்கணும். வருஷத்துக்கு 3-4 தடவை இருக்கணும்.
கீழே கொடி போகக்கூடாது, மரத்தில் மட்டும்தான் வைக்கணும்.
கீழே கொடி போகக்கூடாது. மரத்தில் ஏறுறது மட்டும்தான் இருக்கணும்.
ஆ
மரத்தில் தொங்கும். அப்போ மேலே வா சொல்கிறேன்.
ஆ.
மரத்தில் தொங்கும், அந்த தொங்குற கொடியும் கீழே கீழே விடக்கூடாது.
ம்.
உங்கள்கிட்ட கேட்டேன் பாரு, மேலே வா.
மரத்தில் மேலே மட்டும்தான் ஏற விடுவீங்க சுத்தினாப்புல.
மேலே ஏறுற கொடி கூட தான் காய்க்குது.
ஆ.
ம்
இது இப்போ நுனி வருது இல்லைண்ணே, வந்ததுலேருந்து எப்போ கட் பண்ணி வைப்பீங்க திரும்ப வைக்கும்போது?
ம்
நாள் கணக்கு.
மேலே பா, அதான் அப்புறம் இதில் தான் ஒரு கொடி
ம்
இதில் இப்போ நாள் கணக்கு எதுவும் இல்லையா? இத்தனை நாள் ஆனால் கட் பண்ணி.
என்ன இல்லை. புரட்டாசி நிறைய மழை வரும். இப்போ தான் பேஞ்சிருக்கு.
ம்.
இதில் வேர் வந்துடும், தானே வேர் வரும்.
ம் ம்
ம்.
மழை பெய்ய பெய்ய வேர் வரும்போது இந்த வேர் இதில் கட் பண்ணி இதில் கட் பண்ண போதும்.
ம் ம்.
இந்த முடிச்சு இதில் வருமாண்ணே?
ஆமாம், இந்த இதில் தான் அப்புறம் வேர் விட்டுருக்கு.
ஆ ஆ.
புதுசாக ஏறும், புது வேர்.
ம்.
ஃபோட்டோ எடுக்க நோட்டை தூரம் இருக்கா?
ஆமாம், இதிலெல்லாம் வேர் வரும்.
ஆ.
ம். இப்போ காய் வருது பார்த்தா இதில் தான் காய் வரும். இந்த அப்புறம் இதில் இந்த மாதிரி சுற்றியே இருக்கு பாரு, இதில் தான் காய் வரும். மேலே கொடி ஏறுது பாரு, அதில் வராது காய்.
ம்
இதில் தான் காய் வருது, இதில் தான் காய் வரும்.
ம்.
உங்களுக்கு காட்டுறேம்மா, மேலே வாங்கி கொஞ்ச நேரம் வாங்க. அங்கே இதோட நல்லா இருக்கு. ம். அங்கே கொஞ்சம் இப்படி கட் பண்ணிடணும்.
அது ஃபஸ்ட்டு இது இன்னொரு சொல்லுங்க.
ம்.
ஆ.
இதை தம்பி இருக்குதா, இதை கீழே திறந்து ஓடக்கூடாது.
ம். ஆ.
இது இருந்து இப்போ மழை காலத்தில் கட் பண்ணிடணும். கீழே ஓட கீழே கொடி ஓடக்கூடாது. இந்த மாதிரி கீழே இருந்து ஓடக்கூடாது.
ஆ.
இந்த மாதிரி ஓடுது இல்லையா,
ம்.
இந்த மாதிரி கொடி ஓடக்கூடாது. இது இருந்து
ஆ.
இது கட் பண்ணிடணும் வருஷம் வருஷம்.
எல்லா வருஷமும் மழை டைமில் கட் பண்ணிடுவீங்க.
ஆமாம், வருஷத்துக்கு 2 தடவை பண்ணிடணும்.
ஆ.
ம்.
இதெல்லாம் தான் இப்போ வந்து பயிர் இடையில இருக்க வேலை, கட் பண்ணுறது.
ஆமாம், கட் பண்ண. ஆமாம், இதில் புல்லு பிடியில் சுத்தமாக இருக்கணும். ம். அங்கே வாங்க, யார் கட்சி இருந்தாலும் எடுக்கலாம்.
ம். ஓகே. லைட்டாக விருத்தாச்சலம், விழுப்புரம், உறையூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, எல்லாரும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்.
கடலூர் அங்கேருந்து வந்து இங்கே படிக்கிறீங்களா? ஏன் மலை பிரதேசத்தால் கொல்லிமலை இருக்கு. இப்போ உங்கள் ஏரியாவுக்கு தஞ்சை இந்த மிளகுலேயே பல ரகம் இருக்கான்.
இது என்ன?
ஆனால் எனக்கு தெரியாது.
ஹரி.
இதிலே மட்டம் மாதம் மட்டும் இருக்கு. மலையாளப்பட்டி கீழேயும் போட்டுருக்காங்க.
என்ன ஒரு
ம்
அதான் புதுக்கோட்டை லைன் இருக்குது.
30 40 வருமா?
இது
ம் ம்
ஒரு
ம்.
ம்.
30 40 வரும்.
கேள்விப்பட்டேன். புதுக்கோட்டை லைனில் கீழே வருது.
ஆ ஆ.
ஆனால் தண்ணி விடணும்.
இது என்ன ரகம்ண்ணே?
ம்.
இது
இது தெரியல.
இது என்ன ரகம் எனக்கு தெரியாது.
மேலே போய் கீழே தொங்குது.